திருவள்ளுவர் மற்றும் வள்ளலாரை களவாட ஒரு கூட்டம் முயற்சி செய்து வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் காட்டமாக விமர்சித்தார். 2 நாள் சுற்றுப்பயணமாக காரைக்குடி வந்த முதலமைச்சருக்கு கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்தின் நிதி உதவியில் கட்டப்பட்ட நூலகத்தை திறந்து வைத்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், பல்கலைக்கழக வேந்தர் பதவியை முதலமைச்சருக்கு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
குறள் நெறி பின்பற்றப்பட்டால்தான் தமிழ்நாடும் காப்பாற்றப்படும், உலகமும் காப்பாற்றப்படும். அப்படி காப்பாற்றப்படணும்னா வள்ளுவரை யாரும் கபலீகரம் செஞ்சிடாமல் பார்த்துக்கணும். வள்ளுவர், வள்ளலார் போன்ற தமிழ் மண்ணில் சமத்துவத்தை பேசுகிற மாமனிதர்களை களவாட ஒரு கூட்டமே இன்றைக்கு சிதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு எதிரான காவல் அரணாக ஒவ்வொரு தமிழரும் இருக்கணும். பல்கலைக்கழக நிர்வாகம் மாநில அரசோட முழு கட்டுப்பாட்டில் இருக்கணும். வேந்தர் பதவியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். பல்கலைக்கழகங்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தி தர்றது மாநில அரசு. ஆனால் வேந்தர் பதவி மட்டும் ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒருத்தருக்கா? அதுதான் என்னுடைய கேள்வி. மாநிலத்தோட கல்வி உரிமையை மீட்கிற அந்த பணியில் அது கிடைக்கிற வரைக்கும் இந்த சட்ட போராட்டங்களும் அரசியல் போராட்டங்களும் தொடரும்.
2 நாள் பயணமாக சிவகங்கை மாவட்டம் வந்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் காரைக்குடியில் உள்ள அரசினர் மாணவிகள் விடுதியில் ஆய்வு மேற்கொண்டார். முன்னதாக காரைக்குடியில் ரோட் ஷோ சென்ற முதலமைச்சருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். இருபுறங்களிலும் நின்ற பொதுமக்களிடம் உரையாடியும் கைகுலுக்கியும் முதலமைச்சர் நடந்து சென்றார். தொடர்ந்து அப்பகுதியில் அமைந்துள்ள அரசினர் மாணவிகள் விடுதிக்கு சென்று ஆய்வு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் மாணவிகளிடம் நிறை குறைகளை கேட்டறிந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.